Hello friends, welcome to Rkm Isha kitchen. இன்றைக்கி நாம் pongal half kg அரிசியில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பாசி சிறுபருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இது மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுக்கோங்க. குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒரு எட்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. எட்டு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பாட்டாக இருந்தாக்கா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பாடு வெந்ததும் நம்ம ஒரு அரை கிலோ வெல்லத்தை எடுத்து தட்டி வச்சுருக்கேன். நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடும்போது நம்ம பிரசாதம் கொடுக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் கேஜி அளவு செஞ்சோன்னா ஒரு பதினஞ்சு பேர் கொடுக்கலாம். கோவிலுக்கெலாம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வெல்லத்தை வெல்லத்தை போட்டோன்னே, இது நல்ல வெல்லம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் ஃபில்டர் பண்ணல. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கைவிடாமல். வெல்லம் போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. நல்லா வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதும் நம்ம ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை கற்பூரம் கூட ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். கோவிலில் தர பொங்கல் மாதிரி இருக்கும். ரெண்டு சிட்டிகை கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து தாளித்து சேர்த்துக்கலாம். Thank you.